ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே சரஸ்வதி அவங்க ஜெயிலில் பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே மறந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தமிழ் ஒரு பக்கம் அவங்கள வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தினாலும் இன்னொரு பக்கமும் தமிழ் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே சரஸ்வதியை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலைமையில சரஸ்வதி அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது ஒருத்தரை பார்த்தா நல்லா சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு சரஸ்வதியோட பாட்டியவும் வர வச்சு சரஸ்வதியை ரொம்பவே சந்தோஷப்படுத்துறாங்க. அதனால சரஸ்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வசுவும் கரெக்டா சரஸ்வதிக்கு நாளையில இருந்து எக்ஸாம் இருக்குன்றத ஞாபகப்படுத்தவே உடனே சரஸ்வதியோ இருந்த கஷ்டம் எல்லாத்தையுமே மறந்து ஐயோ இப்ப எக்ஸாமுக்கு வேற நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா நல்லா உட்காந்து படிச்சுட்டு காலையில லேட்டா எந்திரிச்சு வராங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் கோதை கிட்டயும் இந்த எக்ஸாமை நான் எப்படியாவது நல்லபடியா முடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோதையோ சரஸ்வதி இப்ப கூட தான் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு படிக்கணும்னு நினைக்கிறாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ரொம்பவே மோசமா நடந்துக்கிட்டதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சரஸ்வதியும் கோதை கிட்ட அப்படிலாம் சொல்லாதீங்க, இது எனக்கும் பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாம படிக்கிறதும் நல்ல விஷயம் தானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்க இருந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே மறந்து சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற தமிழுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சரஸ்வதி கிட்ட சரஸ்வதி நீ இந்த எக்ஸாமை ரொம்பவே நல்லபடியா பண்ணணும், அதனால சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, நம்ம இப்பவே கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா பக்கத்துல இருந்த கார்த்திக்குமே தமிழ் இப்ப ஃபேக்டரியில கொஞ்சம் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ மட்டும் வந்தா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல உடனே தமிழோ எல்லார் முன்னாடியுமே கார்த்திக் கிட்ட மறுபடியுமே ஆஷா நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் தான் அப்பவே சொல்லிட்டல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீயே பாத்துக்கோ, எல்லா பொறுப்பையுமே உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டேன். இப்போதைக்கு எனக்கு சரஸ்வதியும் அவ வயித்துல வளர்ற என்னோட குழந்தையும் மட்டும் தான் முக்கியம், அவங்கள மட்டும் தான் நான் நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், அதனால எந்த பிரச்சனையுமே என்கிட்ட கொண்டு வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால கடுப்பான கார்த்திகோ தமிழ் கிட்ட கொஞ்சம் கோவமா, நானும் எவ்வளவு நாள் தான் பொறுத்து பொறுத்து போகிறது, ஃபேக்டரியில எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா, அது எதை பத்தியுமே உங்ககிட்ட சொல்லாம அட்லீஸ்ட் இவ்வளவு நாளா நான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேனே அதுக்காக நீ பெருமை பண்ணணும், இப்படி எப்ப பார்த்தாலும் எல்லார் முன்னாடியுமே நான் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிடுறாங்க. இதனால தமிழுமே கொஞ்சம் கடுப்பாக்கி கார்த்திக் கிட்ட பேசுறதுக்காக போகும்போது சரஸ்வதியோ தமிழை தடுத்து நிறுத்திட்டு, தமிழ் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க ஃபேக்டரியில ஏதோ ப்ராப்ளம் தானே சொல்லிட்டு இருக்காங்க, இவ்வளவு நாளா அவங்க தனியாவே ஹேண்டில் பண்ணி ரொம்பவே ப்ரெஷரா இருந்திருப்பாங்க, அதனால தான் இப்படி பேசியிருக்காங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபேக்டரியில போயிட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க, நான் இப்போ நல்லா தானே இருக்கேன், என்ன நானே பாத்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் இப்போ எக்ஸாம் தான் எழுத போறேன், அங்க எனக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அது மட்டும் இல்லாம அங்க நான் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் என்னோட எக்ஸாம் பேப்பர் மட்டும் தான், அதனால நீங்க இதுக்கப்புறமும் என்னை பத்தியே கவலைப்பட்டுட்டு டென்ஷன் ஆகாம இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தமிழும் நீ எப்படி எக்ஸாம் எழுத தனியா போவேன்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த வசுவும் நான் கூட்டிட்டு போறேன், நீங்க போயிட்டு ஃபேக்டரியில என்ன பிரச்சனைன்னு பாருங்க, நான் சரஸ்வதியை கூட்டிட்டு போயிட்டு வரேன், அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் உடனடியா உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க உடனடியா வந்துருங்க போதுமா அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே தமிழும் ரொம்பவே யோசனையோட இருக்கா. சரஸ்வதியோ தமிழை எப்படியோ சமாதானப்படுத்திடுறாங்க. உடனே தமிழுமே கார்த்திக் கிட்ட சாரி, இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தனால அப்படி பேசிட்டேன், வா இப்போ நம்ம ஃபேக்டரிக்கு போகலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே கார்த்திக்குமே இல்ல இல்ல என் மேலேயும் தான் தப்பு இருக்கு, நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பொறுமையா நடந்துட்டு இருக்கணும், என்னையும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பாக்குற கோத்தி இப்படி ரெண்டு பேருமே எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும், ஏதாவது கோவம் வந்து திட்டினாலும் உடனடியா சமாதானம் ஆயிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே தமிழுமே கண்டிப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை கூட்டிட்டு ஃபேக்டரியில என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்காக போறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வசுவும் சரஸ்வதியை கூட்டிட்டு எக்ஸாம் எழுத வைக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க ராகினியா அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க அர்ஜுனை பத்தி தப்பு தப்பா பேசுறத எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷனோட உட்காந்துருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா அர்ஜுன் யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு ரொம்பவே டென்ஷனா வெளியே போறாங்க. அப்போ இதை பக்கிற ராகினி எதுக்காக அர்ஜுன் இவ்வளவு டென்ஷனா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்க யார்கிட்ட பேசுறாங்கன்றத பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அர்ஜுனும் அவங்க போன்ல பேசிட்டு இருக்கவங்க கிட்ட ரொம்பவே கோவமா, நான் இதுக்காக தான் உங்களுக்கு கட்டுக்கட்டா பணம் கொடுத்தேன்னா கடைசி நேரத்துல என்ன எதுக்காக மாட்டி விடணும்னு ட்ரை பண்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு ராகினி ரொம்பவே ஷாக் ஆனாலும் அர்ஜுன் யார்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுன்றதுக்காக டைரக்டா முட்டாள்தனமா அர்ஜுன் கிட்டே போயிட்டு என்னாச்சு அர்ஜுன், ஏதாவது பிரச்சனையா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. உடனே இதை பார்த்து அர்ஜுனுமே எப்பவும் போலயே ராகினி கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ராகினி கிட்ட, இல்ல ராகினி, என்னோட ஆபீஸ்ல ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை, அதுக்காக நான் நிறைய பேருக்கு பணம் கொடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ராகினி எதுக்காக நீ அவங்க கிட்ட எல்லாம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு அர்ஜுனும் இல்ல வேலை கரெக்டா நடக்கணுன்றதுக்காக தான் பணம் கொடுத்தேன், ஆனா இப்போ என்னடான்னா பணத்தை வாங்குனது மட்டும் இல்லாம வேலையை சரியாவே பார்க்க மாட்டேங்கிறாங்க, கடைசியா எல்லாத்துக்கும் ப்ராடக்ட் டெலிவர் பண்ற நேரம் வந்துருச்சு, ஆனாலும் இன்னுமே ப்ராடக்ட்டை ரெடி பண்ணாம இருக்கிறனால கிளைண்ட்ஸ் எல்லாருமே என்னதான் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, அதான் எனக்கு என்ன பண்றதுனே தெரியாம பணம் கொடுத்தவங்க கிட்ட ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை கேட்ட ராகினியோ இந்த அர்ஜுன் சொல்றது என்னமோ சீரியஸா தான் சொல்றான், ஆனா அது எதுவுமே நம்புற மாதிரியே இல்லையேன்னு சொல்லிட்டு கரெக்டா சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வெளியே போன அர்ஜுனும் மறுபடியுமே அந்த நம்பருக்கு கால் பண்ணி நல்ல வேலை கரெக்டான நேரத்துல நான் கட் பண்ணிட்டேன், இல்லனா கண்டிப்பா அந்த ராகினிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நான் உங்களை நேரடியாவே பார்க்க வரேன், போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அவங்கள பாக்குறதுக்காக போறாங்க. கடைசியா அது யாருன்னு பார்த்தா அவங்க ஏற்கனவே பணம் கொடுத்த வார்டன் லேடி தான். அவங்க தான் அர்ஜுனுக்கு கால் பண்ணி ரொம்பவே கோவமா, இப்ப உங்களாலதான் நான் விசாரணை கமிஷன்ல மாட்டிக்கிற நிலைமையில இருக்கேன், ஒருவேளை அவங்க என்கிட்ட ஏதாவது கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன மாட்டி வர்ற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பா உங்க பேரை தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுன் ரொம்பவே கூலா, தயவு செஞ்சு விசாரணை கமிஷன்ல உண்மையை மட்டும் ஒத்துக்காதீங்க, அது மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் நீங்க உண்மையை ஒத்துக்கலன்னா கண்டிப்பா அந்த சரஸ்வதியை கூப்பிட்டு உண்மையை கேட்பாங்க, உங்க மேல இருக்க பயத்தால அவ கண்டிப்பா உங்களை மாட்டி விட வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நான் என் ஆளுங்க மூலியமா அந்த சரஸ்வதி இப்ப எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவ ரொம்பவே பயத்துல இருக்கான்னு மட்டும் நல்லா புரியுது, ஏன் காக்கி சட்டை போட்டுட்டு யார் பக்கத்துல போனாலும் அவ பயந்து நடுங்குறா, சோ உங்களை நேரடியா பார்த்து நீங்க அவளை கொடுமைப்படுத்துனீங்கன்னு சொல்லிட்டு அவ ஒரு நாளும் சொல்ல மாட்டா, ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க அவளை பயன்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, அதனால நீங்க எதுக்கும் பயப்படாம போங்க, உங்களுக்கு இன்னும் காசு தேவைப்பட்டா கூட நான் கொடுக்க தயாரா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்களுக்கு கொஞ்சம் காசு எடுத்து கொடுக்குறாங்க. உடனே இதை பார்த்த அந்த வார்டன் லேடியுமே மறுபடியுமே காசு காசப்பட்டு அந்த காசை வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு, நான் அவளை எவ்வளவு அளவுக்கு பயன்படுத்திருக்கேன்னா அவளால என்னோட முகத்தை கூட பார்க்க முடியாது, அவ்வளவு டார்ச்சர் நான் அவளை பண்ணிருக்கேன், அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு தடவை அவகிட்ட போயிட்டு நேரடியா ஏதாவது பேசினா கண்டிப்பா அவ இன்னும் என் மேல பயத்துலதான் இருக்காளா இல்லையான்றதை நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா கிளம்பி சரஸ்வதியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போக போற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும் சரஸ்வதியை யாருமே இல்லாதப்ப தனியா மீட் பண்றதா உங்களுக்கு நல்லது, இல்லனா அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க உங்க மேல இருக்க கோவத்தால உங்களை என்ன வேணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு, அதுவும் அந்த தமிழ் கண்டிப்பா உங்களை நேர்ல பார்த்தா சும்மாவே விட மாட்டா, அதனால கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் என்னோட ஆளுங்க மூலியமா சரஸ்வதி இப்ப எங்க இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆளுங்களுக்கு கால் பண்ணி சரஸ்வதி எங்க இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சு சரஸ்வதி இப்ப எக்ஸாம் எழுதுறதுக்காக ஒரு எக்ஸாம் சென்டருக்கு தான் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவ பக்கத்துல ஒரு பொண்ணு இருப்பா. அவ இல்லாத நேரத்துல அந்த சரஸ்வதியை போய் மீட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டுபிடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சரஸ்வதி இப்போ எங்க எக்ஸாம் எழுதுறதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் அந்த வார்டன் லேடி கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கின அந்த வார்டன் லேடியும் அந்த சரஸ்வதிக்கு இன்னும் என் மேல பயம் இருக்கா, நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டெரரா அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத சரஸ்வதியோ வசு கூட ரொம்பவே சேர்ந்து சந்தோஷமா எக்ஸாமை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அங்க போன வார்டன் லேடியுமே இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கும்போது சரஸ்வதியை பார்க்க கூடாதுன்றதுக்காக அங்கேயே ஒளிஞ்சு நின்று சரஸ்வதி தனியா மாட்டுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா வசுவும் சரஸ்வதிக்கு குடிக்கிறதுக்காக ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக இதுதான் சரியான நேரம் நினைச்சிட்டு அங்க போன வார்டன் லேடியோ திரும்பி வசுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சரஸ்வதியை தட்டி கூப்பிடுறாங்க. அப்ப சரஸ்வதி வசுதான் வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது செம்ம ஷாக் ஆகி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஏன்னா சரஸ்வதி முன்னாடி நிக்கிறது அந்த வார்டன் லேடி. அந்த வார்டன் லேடி சரஸ்வதி முன்னாடி ரொம்பவே டெரரா நின்னுட்டு என்ன ஒரு கொலகாரிக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சரஸ்வதியும் அவங்க கிட்ட பேச கூட முடியாம திணறிக்கிட்டு நிக்கிறாங்க. ஆனா அந்த வார்டன் லேடியோ ஏதோ ஜெயில இருந்து வெளியே வந்துட்டேன்னு ரொம்பவே குஷியா இருக்காத, நீ எப்படினாலும் ஜெயில ஒரு கொலகாரியா என் கூட இருந்தவ தான், அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, உன்னை ஜெயில என்னெல்லாம் பண்ணன்றது இன்னும் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சரஸ்வதியோ பதட்டத்துல அப்படியே தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பேச வார்த்தை கூட வர மாட்டேங்குது. அப்போ சரஸ்வதியோட நிலைமையை பார்த்தே அந்த வார்டன் லேடி தமலை இன்னும் அவளுக்கு ரொம்பவே பயம் இருக்கு, அதனால தன்னை இனிமே எதுவும் பண்ண முடியாதுன்ற தைரியத்தோட அங்கிருந்து ரொம்பவே கெத்தா கிளம்பி போறாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அங்க வந்த வசுவோ சரஸ்வதி ரொம்பவே ஷாக்லயும் ரொம்பவே பதட்டத்தோடயும் நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு அவங்க கிட்ட என்னாச்சு, எதுக்காக இப்படி நிக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப சரஸ்வதியோ வந்த வார்டன் லேடியவே யோசிச்சு பார்த்துட்டு வசு கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அப்படியே வேர்த்து ஒழுகி அப்படியே நிக்கவே உடனே வசு உடனடியா தமிழுக்கு கால் பண்ணி சீக்கிரமா அங்க வர சொல்லி சொல்றாங்க. அது வரைக்கும் சரஸ்வதிக்கு அவங்க வாங்கிட்டு வந்த ஜூஸ் எடுத்து கொடுத்தா கூட அவங்க குடிக்காம அப்படியே ஷாக்லயே எதுவுமே பேசாம உட்காந்துருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல அங்க வந்த தமிழுமே சரஸ்வதி இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்காதுக்கு வசுவுமே என்னாச்சுன்னு எனக்கு தெரியல, நான் ஜூஸ் வாங்க தான் போயிருந்தேன், நான் போறதுக்கு முன்னாடி நல்லா சிரிச்சு பேசிட்டு தான் இருந்தாங்க, ஆனா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இவங்க இப்படியே இருக்காங்க, ஒரு வார்த்தை கூட இன்னும் பேசலன்னு சொல்லி சொல்லவே உடனே தமிழோ ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி சரஸ்வதி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரஸ்வதியுமே தமிழ் கிட்ட அழுதுகிட்டே திக்கி திணறி அந்த வார்டன் லேடி அவங்கள பார்க்க வந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் செமைய ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அந்த வார்டன் லேடிக்கு என்ன தைரியம் இருந்தா மறுபடியும் என்னோட சரஸ்வதிய இப்படி நேர்லயே வந்து மிரட்டிட்டு போயிடுப்பா, அவங்கள நான் கண்டிப்பா சும்மாவே விட போறதில்லன்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஆனா சரஸ்வதியோ கொஞ்ச நேரம் என் பக்கத்துலயே இருங்கன்னு சொல்லிட்டு தமிழை பிடிச்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஜெயில அந்த வார்டன் லேடி பண்ண கொடுமை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்க்குற தமிழுமே மனசுக்குள்ளேயே ரொம்பவே கோவமா என்னோட சரஸ்வதி கஷ்டப்படுறதுக்கு காரணமான ஒருத்தரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அந்த வார்டன் லேடி தானாவே வந்து தமிழோட கோபத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி தெரியுது. தமிழ் சரஸ்வதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்ப சரஸ்வதியை கஷ்டப்படுத்துற அந்த வார்டன் லேடியை தமிழ் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, அந்த வார்டன் லேடியால அர்ஜுனும் மாட்டிக்க போறாங்களா என்ன, அது மட்டும் இல்லாம ராகினிக்கு அர்ஜுனை பத்தின உண்மை எப்ப தெரிய வரப்போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.